Lakshmikanthan கொலை வழக்கு இந்தியாவை உலுக்கிய கொலை வழக்குகளில் ஒரு முக்கியமான வழக்கு இது. இதை பற்றி பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாது. இந்தியாவை உலுக்கிய குற்ற வழக்குகள் அப்படின்ற இதில் பார்க்கும் பொழுது இது ஒரு இந்த வழக்கும் அப்போ வந்து பெரிய ஹெட்லைன்ஸை கிரியேட் பண்ணிச்சு. ஒரே காரணம் என்ன அப்படின்னா திரைத்துறை சம்மந்தப்பட்டது. அப்போ இருந்த சூப்பர் ஸ்டார்ஸ் யாருன்னா தியாகராஜ பாகவதர். அப்போ வந்து அவர் நடித்து கொண்டிருந்த அந்த ஹரிதாஸ் என்ற படம் நூறு வாரங்கள் ஓடிச்சு. அப்புறம் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் எவ்வளவு பெரிய ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த இரண்டு பேர்களுமே வந்து இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் பொழுது அந்த டிராமாக்கு அப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சஸ்பென்ஸுக்கெல்லாம் பஞ்சமே இருந்திருக்காது. யார் இந்த lakshmikanthan? இவர் ஏன் கொலை செய்யப்படுகிறார்? ஏன் தியாகராஜ பாகவதர் அவர்களும் திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் அப்புறம் ஸ்ரீராமுலு அப்படின்ற அந்த தயாரிப்பாளரும் இதில் தொடர்பு படுத்தப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் விரிவாக பார்க்கலாம். lakshmikanthan அப்படின்றவர் ஒரு ஏமாற்று பேர் வழி. ஏற்கனவே ராஜமுந்திரியில போர்ஜரி செய்து விட்டார், ஏமாற்றி விட்டார் அப்படின்ற வழக்கில் அவருக்கு வந்து ஏழு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்தாங்க. அப்போ ராஜமுந்திரி சிறையிலிருந்து தப்பிச்சு வெளியில போனாரு. மீண்டும் அவரை கைது செய்து சிறையில் அடிச்சாங்க. மீண்டும் தப்பிக்க முயற்சி செய்தார். இங்க இருந்தா தப்பிச்சுக்கிட்டே இருக்காருன்னு சொல்லி அவரை அந்தமானுக்கு நாடு கடத்தினார்கள். அந்தமான் சிறைச்சாலையில் இருந்தார். அதன் பின்னர் உலகப்போர் ஆரம்பிச்சுது. அந்த சமயத்தில் அந்த ஜப்பான் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது திருப்பி இங்கே சென்னையில் வந்து செட்டில் ஆனார். சென்னையில் இருக்கும் பொழுது சினிமா தூது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் சினிமா தூது அப்படின்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். மஞ்ச பத்திரிகைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அந்த மஞ்ச பத்திரிகைகளுக்கெல்லாம் மூத்த முன்னோடி தான் சினிமா தூது. நடிகர்களுடைய கிசுகிசு, நடிகைகளுடைய அந்தரங்க விஷயங்கள், அவதூறாக பேசுவது, இது அப்படி இது இப்படின்னு சொல்லி பல எல்லோரும் ஒரு மக்கள் அதை விரும்பி படிக்க ஆரம்பிச்சாங்க. திரையுலகில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் இதை வந்து யாருமே ரசிக்கவில்லை. அவர்களுடைய ரகசியங்கள் வெளியில போகுது, அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே படம் பிடித்து காட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி மிகுந்த கோபத்தில் இருந்தாங்க திரு lakshmikanthan மேலே. பலர் அவருக்கு வந்து பணம் கொடுத்து அவரை செட்ரைட் பண்ணாங்க. பணம் கொடுக்க முடியாதவர்கள், பணம் கொடுக்க விரும்பாதவர்கள் அவருடைய அந்த ஃபோக்கஸ்லேயே இருந்தாங்க. அவரை பற்றி தொடர்ந்து அவதூறுகள், கிசுகிசுக்கள், அவர்களுடைய அந்தரங்க விஷயங்கள் இது எல்லாமே அந்த சினிமா தூதுன்ற பத்திரிகையில் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருந்தது. அப்போ இருக்கக்கூடிய அந்த திரைத்துறை பிரபலங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆட்கள். அதனால என்ன பண்ணாங்க, அந்த சினிமா தூதுக்கு கொடுத்த லைசன்ஸை வந்து கேன்சல் செய்ய வச்சாங்க அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி. அவர் lakshmikanthan இதற்கெல்லாம் அசர் ஆள் மாதிரி தெரியல. என்ன பண்ணாரு, அடுத்து உடனே இந்து நேசன் அப்படின்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அந்த பத்திரிகையிலையும் இதே சினிமா தூதுல எதை செய்தாரோ அதையே செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இவங்களை பத்தி தியாகராஜ பாகவதர், ஸ்ரீராமுலு, திரு N S Krishnan அவர்கள், இவங்களை பற்றி அவதூறுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பட் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கண்டிப்பாக இவங்க வந்து அவருக்கு பணம் கொடுக்கல அப்படின்றது தெரிய வருது. இல்லை இன்னொரு கருத்து என்ன நிலவுது அப்படின்னா, பணம் வாங்கி கொண்டு பணம் வாங்கி கொண்டு அவர் இதை செய்து கொண்டிருந்தார், இன்னும் ஜாஸ்தியாக பணம் வேணும்னு சொல்லி கேட்டு மிரட்டி கொண்டே இருந்தார் அப்படின்னும் ஒரு கருத்து நிலவுகிறது. பட் இதில் எது உண்மை எது பொய் என்று இப்போ நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்போ இருக்கக்கூடிய கான்டெம்பரரி டாக்குமெண்ட்ஸில் இதெல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபரில் வந்து என்ன ஆகுது, திரு lakshmikanthan மீது ஒரு முதல் தாக்குதல் நடத்தப்படுகிறது. வடிவேலு அப்படின்னு சொல்லி லட்சுமிகாந்தனுடைய உதவியாளராக இருக்கக்கூடியவர், அவர் வந்து கத்தியால் வந்து கழுத்தில் குத்திடுறார். இவருடைய கழுத்தில், lakshmikanthan கழுத்தில் தாக்குதலிருந்து தப்பிக்கிறார். அப்போ என்ன பிரபல இதாக வெளியில் வந்துச்சு அப்படின்னா, இந்த வடிவேலு இவங்களோட சேர்ந்து தியாகராஜ பாகவதர், என் எஸ் கிருஷ்ணன், ஸ்ரீராமுலு இவர்களோடு சேர்ந்து இந்த தாக்குதலை நடத்தினார் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பரபரப்பு மிக்க செய்தியாக இருந்து வந்தது. ஆனாலும் திருப்பி உடனே நவம்பர் எட்டு என்ன பண்ணுறாரு, அவருடைய வழக்கறிஞர் நண்பரை பார்த்துட்டு வெளியில் வரும்பொழுது lakshmikanthan காலின்ஸ் ரோடு, வெப்பேரியில் இருக்கக்கூடிய காலின்ஸ் ரோடில் தாக்குதல், ஒரு ஏழு ஏழு எட்டு பேரால் வந்து தாக்கப்படுகிறார். கடுமையான தாக்கல், படுகாயம் அடைகிறார். அந்த படுகாயத்தோடு என்ன பண்ணுறாங்க, அவர் இறந்துட்டாருன்னு நினச்சி போயிடுறாங்க. இவர் வந்து உயிரோடு இருக்கிறார். போய் வெப்பேரி காவல் நிலையத்தில் அப்போ புகார் கொடுக்கிறார், இந்த மாதிரி என்னை வந்து அட்டாக் பண்ணுறாங்க, அடையாளம் தெரியாத நபர்கள் என்னை அட்டாக் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. எட்டாம் தேதி நைட்டு நடக்குது இது. ஒன்பதாம் தேதி காலையிலே அவர் இறந்து விடுகிறார். இப்போ இது வந்து ஒரு பெரிய பரபரப்பான ஒரு இதாக மாறுது. அடையாளம் தெரியாத நபர்கள்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்புறம் போலீசார் வந்து அவர்களுடைய விசாரணையை துவக்குகிறார்கள். அந்த விசாரணையில் இந்த கொலை சதியின் பின்னால் இருக்கக்கூடியது திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், திரு தியாகராஜ பாகவதர் அவர்கள், அப்புறம் திரு ஸ்ரீராமுலு அவர்கள் அப்படின்னு போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. கீழமை நீதிமன்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலேயே அவருக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்க. கொலை சதியில் ஈடுபட்டாங்க இவங்க, குற்ற சதியில் ஈடுபட்டாங்க, இவங்க போய் அட்டாக் பண்ணலனாலும் சதி திட்டம் தீட்டுவதற்கு இவர்கள் தான் காரணம்னு சொல்லி ஒரு தண்டனையை கொடுக்குறாங்க, ஆயுள் தண்டனை. அதன் பின்னர் அப்பீலுக்கு போகிறாங்க உயர்நீதிமன்றத்துக்கு. உயர்நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சரிதான்னு சொல்லி திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கும் தியாகராஜ பாகவதர் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட தண்டனையை உறுதி செய்கிறார்கள். இந்த வழக்கில் இவரை விடுதலை செய்கிறாங்க. ஸ்ரீராமுலு அவரை வந்து தயாரிப்பாளர், ஒரு பிரபல தயாரிப்பாளர் அவர், ஹரிதாஸ் படத்தை I think அவர் தான் தயாரிச்சார். அவருடைய அவருக்கு வந்து விடுதலையை கொடுக்கிறார்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துலேருந்து நாற்பத்தி ஏழு வரை சிறைச்சாலையில் இருக்காங்க. இதுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா அப்போ வந்து உயர்நீதிமன்றம், உயர்நீதிமன்றத்திற்கு மேலே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிரிவி கவுன்சில். அப்போ சுப்ரீம் கோர்ட் கிடையாது. ஏன்னா இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகு தான் சுப்ரீம் கோர்ட். இதுக்கு மேலே அப்பீல் பிரிவி கவுன்சில் லண்டனுக்கு போனோம். அங்கே லண்டனில் பிரிவி கவுன்சிலில் இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது. விசாரிக்கப்பட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த வழக்கை வந்து மீண்டும் விசாரிக்க, தண்டனையை ரத்து செய்து இந்த வழக்கை நீங்கள் மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லி ட்ரையல் கோர்ட்டுக்கு, கீழே செஷன்ஸ் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை வந்து அனுப்பி வைக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, இந்த வழக்கில் வந்து போதிய ஆதாரங்கள் இல்லை, ஒரு கனெக்டிங் எவிடன்ஸ் இல்லை, இந்த வழக்கில் ஆதாரங்கள் இல்லை, கனெக்டிங் லிங்க் இல்லை. இப்போ ஒருத்தர் நாலு பேர் போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த நாலு பேருக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், அந்த கான்ஸ்பிரசியை பற்றி சதியை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பிரிவி கவுன்சில் ஆராயும் பொழுது இல்லை, அப்படிப்பட்ட ஆதாரங்கள் எதுவுமே இல்லை, based on suspicion, based on conjecture இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த தண்டனையை வந்து ரத்து செய்து திருப்பி அனுப்புறாங்க. திருப்பி இந்த வழக்கு வரும்போது இந்த வழக்கில் வந்து தியாகராஜ பாகவதற்காகவும் திரு என் எஸ் கிருஷ்ணனுக்காகவும் ஆஜரானவர் தான் பி எல் எத்திராஜ் அவர்கள். பி எல் எத்திராஜ் யாருன்னு பார்த்தா அப்போ அவர் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருந்தார், ஒரு பிரபல வழக்கறிஞர். அப்போ அவருடைய பேரில் தான் இந்த எத்திராஜ் காலேஜ் இன்னமும் இங்கே இருந்து கொண்டு வருகிறது. ஸோ அவர் இந்த வழக்கை வாதாடி திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கும் தியாகராஜ பாகவத் அவர்களுக்கும் விடுதலையை வாங்கி கொடுக்கிறார். அதுக்கப்புறம் அவங்க அப்பீல் போறாங்க, நத்திங் ஹஸ் ஹேப்பன்ட். இந்த வழக்கினால மிகப்பெரிய பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரு தியாகராஜ பாகவதர் அவர்கள். அதுக்கு முன்னால நான் ஒரு பன்னெண்டு படங்களை கையில் வச்சிருந்தாரு. ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞராக, திரைக்கலைஞராக இருந்தவர். அவர் அந்த சிறைச்சாலைக்கு போயிட்டு மீண்டும் அவருடைய கேரியரை ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள பல மாற்றங்கள் நிகழுது, திரைத்துறையில பல மாற்றங்கள். ஸோ அந்த மாற்றங்கள்னால அவரால் வந்து திரைத்துறையில வந்து மீண்டும் சரியான முறையில் பிரகாசிக்க முடியலை. அவர் வறுமையில் வாடினார் அப்படின்னு சொல்லி பலர் சொல்கிறாங்க. பட் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வந்து அவருடைய கேரியரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். அதன் பின்னர் சரியான முறையில் அவர் படங்களை தேர்வு செய்து நடித்து அவர் இறக்கும் வரை ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்தார். இது வந்து மஞ்ச பத்திரிகை கிசுகிசு அப்படின்றது ஏதோ இப்போதான் வருவது அப்படின்றது இல்லை. அவதூறுகள், கிசுகிசுக்கள், மற்றவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை பகிர்ந்து இன்பம் காண்பது, இதையெல்லாம் ஆல்மோஸ்ட் பழசு தான். நூறு வருடங்களுக்கு முன்னாலும் அது இருந்தது. மனித மனங்கள் மாறவில்லை, அப்படியே தான் இருக்கு அப்படின்றதுக்கு இந்த lakshmikanthan கொலை வழக்கு ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. நன்றி, வணக்கம்.